இப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகம் என்பது ரொம்ப கடினமான உலகம், ரொம்ப கடினமான உலகம், பிரம்மாண்டமான உலகம். இந்த உலகத்தில் நாம் வந்து பேசணும், நாலு பேர்கிட்ட பழகணும் அப்படின்னா நமது பேச்சு திறன் சிறப்பாக இருக்கணும். அப்போ அதுக்கு வந்து மூளைக்கு தனி பயிற்சி கொடுக்கணும். சும்மா சாதாரணமாகலாம் போய் எல்லார்ட்டையும் பழக முடியாது, பேச முடியாது. அதற்கு நாம் தனி பயிற்சி கொடுக்க வேண்டும். தம் நமது மூளைக்கு தனி பயிற்சி கொடுக்கணும். அதுக்கு தான் புத்தகம் படிக்கணுன்றது இந்த இயந்திர அறிவியல் உலகில். ஏன்னா இங்கே இந்த உலகம் என்பது கடினமானது, பிரம்மாண்டமானது. அப்படி இருக்கும்போது இங்கே உள்ள உறவுகளும் சரி, இங்கே நம்ம பேசுவது நமக்கு இயல்பாக சும்மா அப்படி வந்து பேச முடியாது. இங்கே பேசினா நம்மளால் வந்து இந்த உலகத்தில் பயணம் செய்ய முடியாது, நிறைய பேர்கிட்ட பேச முடியாது. நிறைய பேர்கிட்ட பேசணுன்னா அதற்கென்று ஒரு பயிற்சி, பேசுவதற்குன்னு ஒரு பயிற்சி. அதுக்கு தான் புத்தகம் வாசிக்கணுன்றது. புத்தகம் ஒரு டெய்லி ஒரு ரெண்டு மணி நேரம் வாசித்தா நமக்கு பேசுவது என்பது எளிதாக இருக்கும். இந்த உலகம் நமக்கு எளிதாக தோன்றும். இல்லைன்னா நம்மளால் வந்து ஒரு க ஒரு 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 தூரத்தை தாண்டி பயணிக்க முடியாது. ஒரு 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 தூரத்தை தாண்டி அதி அதற்கு அதிகமாக நம்மளால் பயணிக்க முடியாது. நம்ம வந்து தடை இல்லாமல் நிறைய பேரை பார்த்து பேசணும். நாம் வந்து எளிதாக உணர வேண்டும். நமக்கு பேசுவது எளிதாக இருந்தால் தான் வாழ்வது எளிதாக இருக்கும். அப்போ எப்படின்னா நிறைய நீங்கள் இப்போ தெளிவாக வார்த்தைகளை உச்சரிக்கணும். உச்சரிப்பதற்கான அந்த பயிற்சி இந்த இயந்திர அறிவியல் உலகில் அதற்குன்னு ஒரு பே இப்போ இப்போ வந்து அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வட்டார மொழி இருக்கும், வட்டார மொழியெல்லாம் இருக்கும். வட்டார மொழி ஏன் காணாமல் போச்சு தெரியுமா? இந்த புத்தகம் வாசிக்கிற வழக்கம்தான் வட்டார மொழி காணாமல் போச்சு, கா காணாமல் போனதுக்கே காரணம். ஏன்னா வட்டார மொழி என்பது நீங்கள் அந்த வட்டாரத்தில் வட்டாரத்தோடு உங்களை தொடர்புபடுத்திக் கொள்வதற்கு தான் உதவும். அந்த வட்டாரத்தில் வாழ்வதற்கு தான் உதவும். இப்போ திருநெல்வேலி பாஷைன்னா திருநெல்வேலிக்குள்ளே வாழ்வதற்கு தான் அது உங்களுக்கு உதவும். அந்த வட்டாரத்தை தாண்டி நீங்கள் இந்த உலகத்தில் எங்கே வேணாலும் பயணம் செய்யணும்னா அந்த வட்டார மொழி அந்த வட்டார மொழி வழக்கு என்கிற அந்த கட்டுப்பாட்டை கடந்து வர வேண்டும், கட்டுப்பாட்டை தாண்டி வர வேண்டும். நீங்கள் அந்த வட்டார மொழியிலே இருக்கீங்கன்னா உங்களுக்கு திருநெல்வேலி பாஷை பேசுகிறவங்க தான் உங்களுடைய நண்பர்களை போல தோன்றும். மற்ற பாஷை பேசுகிறவங்க, ஒரு மதுரைக்காரங்க, ஒரு கோயம்புத்தூர்காரங்களை பார்க்கும்போது அவங்களுடைய பாஷை பார்க்கும்போது இது நமக்கானவர் கிடையாது, அவங்களெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு அந்நியராக தோணும். அதெல்லாம் தாண்டி எல்லாருமே நமது உறவினர்கள் என்கிற மனப்பான்மை தற்போதுள்ள உலகத்துக்கு தேவை. எல்லாருமே எல்லாருமே நம்ம உற நமது உறவினர்கள். இந்த உலகத்தில் இருக்கிற யாரையும் நீ அந்நியராக பார்க்கக்கூடாது. கடந்த காலங்களில் நீ திருநெல்வேலிக்காரன்னா திருநெல்வேலி திருநெல்வேலிக்காரங்க வந்து திருநெல்வேலிக்காரங்களை தான் ஒரு உறவாக பார்ப்பாங்க. ஏன்னா அப்போல்லாம் வட்டார மொழி தான் அதிகமாக இருந்தது. வட்டார மொழிக்கு வட்டாரத்துக்குள் அவர்கள் மாட்டி கொண்டிருந்தார்கள். ஒரு நிலையான வாழ்க்கை, நாடோடி இது இது அந்த மாதிரியே மாட்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து எப்போ இதெல்லாம் வட்டார மொழி க கடந்து வராங்க அப்படின்னா, வட்டார மொழியை மறக்கிறாங்கனாலே அவங்க வந்து உலகளாவிய பயணத்துக்கு தயாராகிட்டாங்க. மனிதர்கள் உலகளாவிய பயணத்துக்கு தன்னை த அவருடைய வட்டார மொழி என்பது இப்போது உலகமாக மாறிவிட்டது, உலக மொழியாக மாறிவிட்டது. முன்பு வட்டார மொழி என்பது அவர்கள் வாழ்ந்த மாவட்டம், அதுதான் வட்டார மொழியாக இருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வட்டாரம் என்பது, வட்டார மொழி என்பது உலக மொழியாக மாறிவிட்டது. அப்போ அதுக்கு காரணம் என்னென்னா, இன்றைக்கி வ இந்த புத்தகம் வாசிக்கிற பழக்கம்தான். புத்தகம் வாசிக்கிற பழக்கம் தான் வட்டார மொழி காணாமல் போனதுக்கு காரணம். அப்போ புத்தகம் நம்ம நமது வட்டாரம் என்பது நமது உலகமாக இருக்க வேண்டும். நமது வட்டார மொழி என்பது உலக மொழியாக இருக்க வேண்டும். அதற்கு நாம் புத்தகம் வாசிக்க வேண்டும். புத்தகம் வாசித்தாதான் இந்த உனது வட்டாரம் என்பது உனது உலகமாக இந்த உலகமாக இருக்கும். நீ புத்தகம் வாசிக்கவில்லை என்றால் உனது வட்டாரம் என்பது உனது ஊராக கூட இருக்க முடியாது. நீ தனிமையில் மாட்டிக்கொள்வாய். புத்தகம் படித்தால்தான் இந்த உலகத்தில் நீ பயணிக்க முடியும். எளிதாக வாழ்வது எளிதாக இருப்பதாக உன்னால் உணர முடியும். பலரிடம் பேசுவது உனக்கு தடையில்லாமல் இருக்கிறது, எளிதாக இருப்பதாக உன்னால் உணர முடியும். அதனால் புத்தகம் வாசிக்கணும். இந்த உலகத்தில் நீ பயணிக்கணும் அப்படின்னா நடந்து போகிறதோ காரில் போகிறதோ கிடையாது. பயணம் என்பது பேசுவது, உறவுகளிடம் பேசுவது, மனிதர்களிடம் பேசுவது, அதுதான் பயணம் செய்வது. நம்ம வந்து பேசி தான் பயணிக்கிறோம். நம்ம யார்கிட்டையும் பேசாமல் இந்த உலகத்தில் நீ போக முடியாது. அப்போ எல்லார்ட்டையும் ஏதோ ஒரு காரணத்துக்காக, ஒரு தகவலுக்காகவோ, கருத்து பரிமாற்றம், ஒரு அன்பு, இப்படி ஏதோ ஒரு காரணத்துக்காகவோ நீ மனிதர்களை தொடர்பு கொள்ள வேண்டும். மனிதர்களிடம் பேசுவதற்கான அந்த தைரியத்தை தரக்கூடியது இது. அந்நியர்கள் இப்போ பேசுகிறவங்க எல்லாருமே அந்நியர்கள். அவங்க ஒன்றும் நம்ம உறவினர்கள் கிடையாது, நமக்கு இதுக்கு முன் தெரிந்தவர்கள் கிடையாது. தெரியாதவங்களை இப்போ வந்து கிராமத்தில் வட்டார மொழி வழக்கெல்லாம் இருந்த காலங்களில் அவங்க பழகுறவர்கள் யார்? அவங்க மா மாமன், மச்சான், அண்ணன், தம்பி அப்படின்றதுனால அவங்க உறவு முறையோடு அந்த பேசுகிற ஒரு வழக்கம். தெரிஞ்சவங்ககிட்ட தான் பேசுவாங்க டெய்லி. ஆனால் இன்றைக்கி அப்படி கிடையாது. நாம் இந்த உலகத்தை நமது வட்டாரமாக, உலக மொழியாக, நமது வட்டார மொழியை இப்போ உலக மொழியாக ஆயிடுச்சு. அப்படிங்கும்போது நாம் பார்க்கிறவர்கள், பழகுறவர்கள் யார்? அவங்க நமக்கு சொந்தக்காரங்களா? புதுசு புதுசாக நம்ம தினமும் ஒவ்வொருத்தரை பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம பழ அப்படி இருக்கும்போது அவர்களிடம், அந்நியர்களிடம் இப்பொழுது பழகி கொண்டிருக்கும். யாருன்னே தெரியாதவங்ககிட்ட பழகிட்டு இருக்கோம். அப்போது வந்து அவங்கள புரிஞ்சுக்கணும், அவங்க மேலே அப்போ நமக்கு ஒரு இன்னும் கூடுதலான தைரியம் தேவை. யாருன்னே தெரியாதவங்ககிட்ட பழகும்போது நமக்கு சந்தேகமாக இருக்கும். அப்போ அவங்க நல்லவங்களா கெட்டவங்க கெட்டவங்களான்னு தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அது தெரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு அதிக அவகாசம் கூட கிடையாது. குறைந்த நேரத்தில் அவர்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும், அவர்கள் மனதில் இடம் பிடிக்க வேண்டும். இப்படி அவருடைய நம்பிக்கை பெற வேண்டும், நம்முடைய நம்பிக்கை அவர்கள் பெறுவார்கள். இப்படி பெற்றுக்கொண்டு இந்த உலகத்தில் அப்போ தான் நம்ம இந்த உலகத்தில் பயணிக்க முடியும். அப்படின்னா அதற்கு ஒரு மொழி தேவை. அதுக்கு இந்த வட்டார மொழி உதவாது. அதனால தான் மக்கள் வட்டார மொழியை இழந்துட்டாங்க. அதுக்கு நீங்கள் அந்த அந்த தைரியத்தை வர வளர்த்து கொள்வதற்கு என்ன தேவை? இந்த உலகத்தில் அந்நியர்களோடு பழகுவதற்கு, பேசுவதற்கு, பேசிக்கொண்டு தடையில்லாமல் நீங்கள் பயணித்து கொண்டே இருப்பதற்கு என்ன பயிற்சி? அதான் புத்தகம் வாசிக்கிற பயிற்சி. புத்தகத்தை வாசிக்கணும். நீங்கள் எப்படி உடற்பயிற்சி செய்கிறீங்களோ, நடைப்பயிற்சி செய்கிறீங்களோ, அல்லது ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுறீங்களோ, அதுபோல் நமது மூளைக்கு கொடுக்குற ஒர்க் ஒர்க் அவுட்டு தான் புத்தகம் வாசிப்பது.
புத்தகம் வாசிக்கல் வாசிக்கவில்லை என்றால் நமக்கு வந்து நம்ம வந்து பார்க்குறவங்ககிட்ட பழகுற பேசுவதற்கான அந்த வார்த்தைகள் ஒத்துழைப்பு நமது மூளை என்பது ஏற்படுத்தி தராது. அது சிரமத்தை உணரும். மனிதர்களோடு பேசுவது சிரமமாக இருக்கும். இந்த இயந்திர அறிவியல் உலகில் மனிதர்களோடு பேசுவது நமக்கு எளிதாக இருக்க வேண்டும், தடையில்லாமல் இருக்க வேண்டும், ஒரு வேகமாக நாம் பயணிக்க வேண்டும் என்றால் அதற்கு ஒரு ஒரு பயிற்சி புத்தகம் வாசித்தல். இன்று நீங்கள் புத்தகம் வாசித்தால், இன்று நீங்கள் நடைப்பயிற்சி செஞ்சீங்கன்னா, இன்று நீங்கள் உடற்பயிற்சி யோகாசனம்லாம் பண்ணிங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு வாழ்க்கை நல்லாயிருக்கும். அதுபோல் இன்று நீங்கள் புத்தகம் வாசித்து வாசிக்க வேண்டும். அந்த உடற்பயிற்சி செய்வதோடு நிறுத்திவிடக்கூடாது, புத்தகம் வாசிக்க வேண்டும். சுமார் ஒரு ஒன்றரை மணி நேரம், ஒரு மணி நேரம், இரண்டு மணி நேரம் புத்தகம் வாசித்தால் அந்த அளவுக்கு உங்களுக்கு இன்றைக்கி உறவுகள் பார்த்து பேசுகிறவங்ககிட்ட உங்களுக்கு கூச்சங்கிறது வராது. கூச்சங்கிறது எப்போ வரும் அப்படின்னா அந்த மாதிரி புத்தகம் வாசிக்காத போது தான் கூச்சங்கிறது வரும். ஏன்னா ஒரு இயந்திரத்தனமான அணுகுமுறை நமது பேச்சில் இருக்க வேண்டும். அப்போ தான் இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ முடியும். அந்த இயந்திரத்தனமான பேச்சுக்கான பயிற்சி தான் புத்தகங்களில் நமக்கு கிடைக்கிறது. புத்தகங்களை புத்தகங்கள் வாசிப்பதால் நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த பேச்சு பயிற்சி இருக்குல்ல, பேச்சு திறன் என்பது ஒரு இயந்திரத்தனமானது. அந்த இயந்திரத்தனமான பேச்சுக்கு அன்பு, அவங்க யாருன்னே தெரியாது, நம்பிக்கை இல்லாதவங்க, புதுசாக அந்நியர்கள் அவங்க இருப்பாங்க, அவங்ககிட்ட நம்ம பேசுகிறோம் அப்படின்னா அந்த ஒரு இயந்திரத்தனமான அணுகுமுறையும் அதில் இருக்கணும். அன்பு அன்பு கலந்ததுங்கிறது நம்பிக்கை ஏற்படணும். அது ரொம்ப நாள் கழித்து தான் அது ஏற்படும். அப்போ இயந்திரத்தனமாக நம்ம க பேசி கடந்து போகணும். யாரையும் பார்த்து நம்ம கூச்சப்படக்கூடாது, பின்வாங்கக்கூடாது, நம்மளே நம்ம தாழ்த்திக்காமல் நம்மளை வந்து உயர்வாக நினைக்கணும். ஒரு இயந்திரத்தனமான ஒரு பார்வை நமக்கு தேவை. நமது பேச்சில் ஒரு இயந்திர தன்மை இருக்க வேண்டும். அந்த தன்மை பெறுவதற்கான ஒரு பயிற்சி தான் புத்தகம் வாசித்தல். புத்தகம் வாசிப்பதில் இன்னும் நிறைய ப பிரச்சனைகள்லாம் இருக்குது. என்னென்னா, புத்தகம் வாசித்தா உடம்பு சூடாகும். அது தெரியுமா உங்களுக்கு? புத்தகம் வாசிக்கிறது உடம்பு சூடாகும். எப்படி ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணால் உடம்பு சூடாகுமோ அதுபோல் புத்தகம் வாசித்தாலும் உடம்பு சூடாகும், மலச்சிக்கல் வரும், உணவு செரிமான குறைபாடு ஏற்படும். ஒரு உடம்பு சூடானா என்னென்ன பிரச்சனை வருமோ அது எல்லாமே ஏற்படும். அப்போ நீங்கள் புத்தகம் வாசிக்கும்போது ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிடணும். அப்போ தான் புத்தகம் வாசிப்பதால் ஏற்படுகிற அந்த பக்க விளைவுகளிலிருந்து நீங்கள் தப்பிக்க முடியும். எப்படி டிவி பார்த்தா உங்களுக்கு வந்து கேடு வரும், நிறைய கேடு வரும். டிவி பார்த்தாலும் உங்களுக்கு வந்து உறவுகள் மீது வெறுப்பு ஏற்படும், மனிதர்கள் மீது வெறு வெறுப்பு ஏற்படும். உங்கள் கையில் நீங்கள் மொபைல் ஃபோன் பார்க்குறீங்க. அப்போ மொபைல் ஃபோன் பார்க்கும்போது நீங்கள் வந்து யாராவது மற்றவங்கள பார்க்கும்போது உங்களுக்கு வந்து வெறுப்பு வரும். மொபைல் ஃபோனுக்கு அடிமையானால் உங்களுக்கு வெறுப்பு வரும். அது மாதிரி புத்தகம் வாசிக்கணும், ஆனால் புத்தகத்துக்கு அடிமையாகிடக்கூடாது. மொபைல் ஃபோன் பார்க்கணும், அது மொபைல் ஃபோனுக்கு அடிமையாகிடக்கூடாது. மொபைல் ஃபோனை ஒரு நாளைக்கு ஒரு ஒன்றரை மணி நேரம் பார்க்கலாம். அதுபோல் புத்தகத்தையும் ஒரு நாளைக்கு ஒன்றரை மணி நேரம், ரெண்டு மணி நேரம், அதுக்கு மேலே நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கு அடிமையாயிடுவீங்க. அப்போ உறவுகள் மீது உங்களுக்கு வெறுப்பு வர ஆரம்பிச்சிடும். உறவுகள் மீது உறவுகள் உங்களுக்கு எளிதாக இருக்க வேண்டும். அதற்காக தான் புத்தகமே படிக்கிறீங்க. அதுவே நீங்கள் அளவுக்கு அதிகமாக பார்க்கும்போது என்னாகும் அப்படின்னா, அளவுக்கு அதிகமாக படிக்கும்போது உறவுகள் மீது வெறுப்பு வர ஆரம்பிச்சிடும். புத்தகத்துக்கு புத்தகத்தை நேசிக்க ஆரம்பித்து விடுவீர்கள், மனிதர்களை வெறுக்க ஆரம்பித்து விடுவீர்கள். அதனால் புத்தகத்தையும் நேசிக்கணும், மனிதர்களையும் நேசிக்கணும்னா புத்தகத்துலேயும் நம்ம அளவோடு தான் படிக்கணும். அளவுக்கு அதிகமாக படித்தா நிறைய ப இது ஒரு பக்க விளைவு, உறவு சார்ந்த பக்க பக்க விளைவு. அப்புறம் வந்து உடம்பு ரொம்ப ஹீட் ஆகும். புத்தகம் படித்தா ஹீட் ஆகும், உணவு செரிமான குறைபாடெல்லாம் ஏற்படும். அந்த ஹீட்லேருந்து நம்ம தப்பிக்கணும்னா நம்ம உடம்பு குளிர்ச்சியாக வைத்துக்கொள்வதற்கான காய்கறிகள், பழங்கள் நிறைய சாப்பிடணும். சாப்பிட்டா தான் அந்த புத்தகத்தை படிக்க முடியும். புத்தகம் படிப்பதற்கும் உணவு கட்டுப்பாடெல்லாம் தேவை. நீங்கள் சும்மா பரோட்டா, கிரோட்டா, சமோசா, பஜ்ஜின்னு சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, புத்தகம் படிக்கிற ஆர்வமே வராது. புத்தகம் என்பது ஒரு மேன்மையான ஒரு முறை, ஒரு மேன்மையான இந்த இயந்திர அறிவியல் உலகில் ஒரு தகுதி வாய்ந்த ஒரு அணுகுமுறை, தகுதி வாய்ந்த ஒரு நடைமுறை புத்தகம் படிப்பது என்பது. அதுக்கு நீங்கள் தகுதியுடையவராக இருக்க வேண்டும். உங்கள் தகுதியை உங்கள் உணவு தான் தேர்ந்தெடுக்கும். நீங்கள் மட்டமான உணவு சாப்பிட்டுட்டு நீங்கள் புத்தகம் வாசிக்கிற பழக்கம் வந்து உங்களுக்கு ஏற்படாது. இன்றைக்கே வந்து கடந்த காலங்களில் புத்தகம் வாசிக்கிற வழக்கம் அதிகமாக இருந்தது. புத்தகத்தின் மீது ஒரு மதிப்பு இருந்தது, மரியாதை இருந்தது கடந்த காலங்களில். ஏன்னா கடந்த காலங்களில் இன்றைக்கி கிடைக்கிற குப்பை உணவுகள் கிடைக்காது. இன்றைக்கி தாராளமாக நம்ம குப்பை உணவுகளை அனுமதித்து விட்டோம். ஐஸ்கிரீம், பேக்கரி உணவுகள் அது இதுன்னு அனுமதிச்சனால தான் இன்றைக்கி புத்தகம் வாசிக்கிற பழக்கமே குறைஞ்சிருச்சு. மொபைல் ஃபோன் பார்க்குற வரைக்கும் அதுலேயும் பார்த்திங்கன்னா மலிவான தேடல், மலிவான தேடல் தான் அந்த மொபைல் ஃபோனில் கூட பார்க்கும். அப்போ தகுதியான தேடலை நம்ம வந்து பெற வேண்டுமென்றால் தகுதியான உணவுகளை இங்கு விற்க வேண்டும். தகுதியற்ற உணவுகளுக்கு தடை போட்டுட்டாலே புத்தகம் வாசிக்கிற பழக்கம் அதிகரிக்கும். மொபைல் ஃபோன்லேயும் கூட தகுதியான விஷயத்தை தான் தேடுவாங்க. இன்றைக்கி தகுதி இல்லாத விஷயங்களெல்லாம் இந்த சமூக வலைதள ஊடகங்களில் கூ ஒரு குப்பையான விஷயத்தை தேடுறாங்க. சும்மா கூத்தடிக்கிறாங்க, கெட்ட வார்த்தை போடுறாங்க. அது போன்று வீடியோக்களை மக்கள் அதிகமாக பார்க்குறாங்க. காரணம் என்னென்னா உண்ணுகிற உணவு மட்டமாக இருக்கிறது, தரமான உணவாக இருக்கும். உணவில் ஒரு தேடல் இருக்கணும், ஒரு தகுதி வாய்ந்த ஒரு தேடல், தரமான ஒரு தேடல் இருக்கணும் உணவில். நீங்கள் வந்து சும்மா பரோட்டா, சமோசா, பஜ்ஜி இந்த மாதிரி அப்புறம் குப்பை உணவுகள் இதெல்லாம் சாப்பிட்டாக்கா உங்களுடைய தேடலும் மட்டமாக தான் இருக்கும். அப்போ நீங்கள் தகுதி வாய்ந்த ஒன்றை தேட வேண்டுமென்றால் தகுதி வாய்ந்த உணவுகளை சாப்பிட வேண்டும். ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகள் ஆராய்ந்து சாப்பிடணும். கிடைச்சதை சாப்பிடாமல் அதில் என்ன நன்மை இருக்குது. உணவு கட்டுப்பாடு என்பது தேவை. உணவு கட்டுப்பாடை கடைபிடித்தால்தான் நீங்கள் படிக்கிற புத்தகம், நீங்கள் பார்க்கிற தே உங்களுடைய தேடல், ஊடக தேடல் என்பது தரம் வாய்ந்ததாக இருக்கும், தகுதி வாய்ந்ததாக இருக்கும். அந்த அளவுக்கு அப்போ புத்தகம் வாசிப்பது என்பது மிக முக்கியம். ஏன் புத்தகம் வாசிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா, மனிதர் இப்போ குப்பை உணவுகள் அதிகமாகி போச்சு. இப்போ டீ குடிக்கிறாங்க, வெள்ளைச்சீனி கலந்த டீ குடிக்கிறாங்க. அது அதாவது நமது அறிவுக்கு அதில் தீங்கு இருக்கக்கூடாது. அறிவுக்குட்ப அறி அதில் வந்து தீங்கான விஷயத்த நம்ம செய்கிறோம் அப்படிங்கிற உணர்வு இல்லாமல் நமது அறிவுக்குட்பட்டு நம்ம நல்லது தான் செய்கிறோம் நம்ம உடம்புக்கு அப்படிங்கிற ஒரு புரிதலோடு எதையும் செய்யணும் அப்படிங்கிற ஒரு புரிதல் இருக்கணும். நமக்கு தெரியுது இந்த வெள்ளைச்சீனி கலந்த டீ காஃபி கேடானது, அதை போய் நீங்கள் குடிச்சிங்கன்னா உங்களால் தகுதியான விஷயத்தை தேட முடியாது. உங்களுடைய தேடல் கண்டிப்பாக அது மட்டமாக தான் இருக்கும்.
உணவில் நீங்கள் அழிவை தேடி போனீங்கன்னா உங்களுடைய செயல்பாடு, சிந்தனை எல்லாமே அழிவை தேடியதாகத்தான் இருக்கும். நீங்கள் உங்கள் உணவு மூலமாக அழிவை தேடிடுறீங்க. உங்கள் உணவு உங்களை அழிக்கக்கூடியதாக இருக்கிறது. நீங்கள் சாப்பிடுகிற உணவு, நீங்கள் பரோட்டா சாப்பிட்றீங்க, நீங்கள் டீ காஃபி, வெள்ளை சீனி கலந்த டீ காஃபி குடிக்கிறீங்கன்னா, அப்போ நீங்கள் உணவு மூலமாக அழிவை அழிவை நோக்கி போகும்போது உங்களுடைய சிந்தனை, செயல்பாடு எல்லாமே அழிவை நோக்கி தான் போகும். அப்போ உணவில் ஒரு கட்டுப்பாடு இருக்கணும். அப்படிங்கும்போது உணவில் ஒரு கட்டுப்பாடு, நல்ல உணவுகளை நீங்கள் சாப்பிடும்போது நல்லதை தேடி போவீர்கள். அது மாதிரி நல்ல புத்தகங்களை படிப்பதற்கு நல்ல உணவுகளை சாப்பிட வேண்டும். இல்லை என்றால் நல்ல புத்தகங்களை உங்களால் படிப்பதற்குரிய தகுதி என்பது இல்லாமல் போய்விடும். ஆனால் தினம் புத்தகம் படித்தா தான் இந்த இயந்திர அறிவியல் உலகில் மனிதர்களை கடந்து போக முடியும். ஒரு இயந்திரத்தனம் இருக்க வேண்டும். நமது இன்றைய காலத்தில் நம்ம வந்து பேசும்போது ஒரு இயந்திரத்தனம் இருக்க வேண்டும். பே நமது பேச்சில் அன்பு, பாசம் அப்படி அதெல்லாம் எதிர்பார்த்து உறவு முறையை ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தால் நம்ம இந்த உலகத்தில் யார்ட்டையுமே நீங்கள் பேசுவதற்கு கூச்சமாக இருக்கும். ஒரு உறவு முறையை எதிர்பார்த்து பேசும்போது, அன்பை எதிர்பார்த்து பேசும்போது நமக்கு பேசுகிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகில் அந்த அன்பு பாசம் என்பது குறைவு. அப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகில் நாம் பேச வேண்டுமென்றால் ஒரு இயந்திரத்தனம் இருக்க வேண்டும், ஒரு இயந்திரத்தன்மை இருக்க வேண்டும். அந்த இயந்திரத்தன்மையை பெறுவதற்கான பயிற்சி தான் புத்தகம் வாசித்தல். புத்தகம் வாசித்தால் ஒரு இயந்திரத்தன்மையோடு நாம் பேசலாம், ஒரு இயந்திரத்தனத்தோடு நாம் பேசலாம். அப்போ மனிதர்களை கடந்து போயிடலாம். ஒரு இயந்திரத்தனம் இருந்தால்தான் நீங்கள் பார்க்குறவங்கள கடந்து உங்கள் வேலைகளை செய்யணும். நீங்கள் ஒரு வேலையை நாலு பேரை வேலை வாங்க வேண்டியிருக்கும். உங்கள் உங்கள் தொழிலில் நாலு பேரை வேலை வாங்க வேண்டியிருக்கும். நீங்கள் அன்பு பாசம், ஐயோ அவங்க என்ன நினைப்பாங்க, அவங்கள நம்ம வேலை வாங்குறவங்கள, நம்மளை விட வயசு அதிகமானவங்கள வேலை வாங்க வேண்டியிருக்கும். நமக்கு பிடிச்சவங்கள வேலை வாங்க வேண்டியிருக்கும், பிடிக்காதவங்களையும் வேலை வாங்க வேண்டியிருக்கும். அப்போ நம்மக்கிட்ட நம்மளுடைய நம்மக்கிட்ட ஒரு இயந்திர தன்மை இருக்க வேண்டும். நமது பேச்சில் ஒரு இயந்திர தன்மை இருக்க வேண்டும். அப்போ தான் வந்து இந்த வேலைகள்லாம் எளிதாக நடக்கும். அப்போ அதுக்கு தான் நம்ம புத்தகம் படிக்கணுன்றது. புத்தகம் படித்தா தான் இந்த வேலைகளெல்லாம் நம்மளால் எளிதாக செய்ய முடியும். முகம் பார்க்காம ஒரு இயந்திரத்தன்மையோடு பேசிவிட்டு கடந்து போகிற அந்த வழக்கம் அது இந்த புத்தகம் படிப்பதால் மட்டும்தான் வரும். புத்தகம் படிக்கவில்லை என்றால் நாம் மனிதர்களை பார்த்து பேசுகிறதே நமக்கு கஷ்டம். நமக்கு பரிதாபம் அதிகமாகிவிடும். அவங்கள வேலை வாங்குறோமே, நமக்கு என்ன கஷ்டமாக இருக்குமே, ஐயோ அவங்க என்ன நினைப்பாங்களோ, இது போன்ற தன்மை வந்துவிடும். அதனால் புத்தகம் வாசிப்பது நம்ம இந்த உலகை கடந்து போவது, மனிதர்களை கடந்து போவதற்கு நமக்கு ஒரு இயந்திரத்தன்மையை அது தருகிறது. அந்த புத்தகம் என்பது நமக்கு தேவையான இயந்திரத்தன்மையை தருகிறது, இயந்திர அணுகுமுறையை கற்றுக் கொடுக்கிறது. அதில் இருந்த புத்தகம் படிப்பதால் நமக்கு நிறைய பக்க விளைவுகள் இருக்கும், உடம்பு சூடாகும். அதனால் புத்தகம் படிப்பவர்கள் கண்டிப்பாக ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிட வேண்டும். தகுதியான உணவுகளை சாப்பிட்டால்தான் தகுதியான புத்தகங்களை படிக்க முடியும் என்பதை புத்தகம் படிப்பதில் அத்தனை விஷயங்கள் இருக்குது, அத்தனை கட்டுப்பாடுகள் இருக்கிறது. உயர்ந்த புத்தகங்களை படிப்பதற்கு ஒரு உயர்ந்த உணவு முறை தேவை. மட்டமான உணவு முறையை பின்பற்றி கொண்டு உயர்ந்த புத்தகங்களை நீங்கள் வாசிக்க முடியாது.